வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் மின்னல் ஆசான். இப்போது பிடிமுறைகள், adimurai நிறைய நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்துருக்கீங்க, வர்மங்கள் பார்த்துருக்கீங்க, silambam போட்டிருக்கோம், குஸ்தி, மல் இந்த மாதிரிலாம் நிறைய போட்டுட்ருக்கோம். நிறைய விஷயங்கள் மாற்றி மாற்றி அமைச்சிட்ருக்கோம். ஒரே விஷயம் செய்யாமல் பல முறைகளையும் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்மகிட்ட இருக்கிறத நம்ம வந்து வெளியே கொண்டு வரணுக்காக நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இதில் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து அடித்தால் நம்ம என்ன செய்யலாம், நம்ம மேலே அடிப்படாமல் எப்படி போகலாம்ங்கிறதெல்லாம் நம்ம வந்து தெளிவாக நம்ம வந்து இதை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இது வந்து சாமானியப்பட்ட விஷயம் கிடையாது. ரெண்டு பேர் அடிக்கும் போதெல்லாம் நிசாரமாக வந்து தடை பண்ணி எல்லாம் வந்து தான் பண்ணுவோம். நம்ம தடை இல்லாமல் அடிப்போம். இதுதான் வந்து தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாட்டத்துடைய டெக்கரேஷன். சரியா? நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. நீங்கள் ஒரு வாட்டி கூட வாட்டி பாருங்கள். சரியா? புரியாட்டா நீங்கள் இதை கற்றுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் நேரடியாக வாங்க, பார்த்துக்கலாம். சரியா? சிறப்பாக படிக்கலாம். அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. தங்கணும் இடம், தங்க இடம் இல்லை அப்படின்னா நம்ம தங்க இடம் இருக்குது, பார்த்துக்கலாம். எது வேணாலும் நமக்கு வந்து பேசிக்கலாம், பாருங்கள். சரியா? இதை வந்து நம்ம என்னென்னா ஒரு 3 முறை நம்ம போட்டிருக்கோம். சரியா? 3 முறை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ட்ரிப்பு தான் வரும், சேர்த்து வராது. ஒன்று ஒன்று ஒரு முறை தான் வரும். அதுக்கப்புறம் இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கொஷின் வரும். எல்லாத்துக்கும் விளக்கம் ஒன்று தான், எல்லாத்துக்கும் விளக்கம் ஒன்று தான். அப்போ என்னென்னா பாருங்கள், ரெண்டு பேரும் ஒரே டைமில் நம்ம அடித்தா நம்ம என்ன செய்வோங்கிற நம்ம வந்து மிக சிறப்பாக பண்ணியிருக்கோம். அதை பாருங்கள், பார்த்த உடனே உங்களுக்கு புரியும். அது உங்களுக்கு மைண்ட் செட்டில் உடனே ஏறும். அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த அடி ரெண்டு பேர் சேர்ந்து மறுபடியும் அதே தான், எல்லாமே ரெண்டு பேர். இது என்னன்னா சிங்கிள் கிடையாது, ரெண்டு பேர் பண்ணால் என்ன பண்ணலாம், இதான் மேட்ரு. அப்போ அடியாக அடித்தா என்ன பண்ணணும், அதுக்கு பண்ணிட்டோம். இனி பிடிச்சா என்ன பண்ணுவோம், அதையும் நம்ம வந்து பண்ணி வச்சுருக்கோம். அதையும் பாருங்கள். சரியா? இடுப்பை பிடிச்சி வச்சுட்டு ஒருத்தன் இடுப்பை பிடிச்சி வச்சுருப்பான், இன்னொருத்தன் அடிப்பான். அது வந்து யதார்த்தமாக பஜார் நடக்கிற சம்பவங்கள் எப்படின்னா, ஒருத்தன் பிடிச்சி வச்சுருப்பான், ஒருத்தன் அடிப்பான். இதான் வந்து பஜார் சம்பவம். இதை நம்ம எப்படி நம்ம வந்து ரிலீஸ் ஆகிறோம், அந்த ரிலீஸ் ஆகிறத விட அவரை எப்படி மடக்கிறோம், அந்த ரெண்டு பேரையும் ஒரே டைமில் எப்படி மடக்கிறோங்கிறத நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் வேண்டாம், அதை பேச வேண்டாம், நம்ம பண்ணியிருக்கோம். நீ பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இன்னும் ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். இது அது எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் கற்றுக்க மாதிரி, நீங்கள் தெரிஞ்சிக்க மாதிரி, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அந்த கால் எங்கே போகுது, கை எங்கே போகுது, யார் அடிக்கிறா, யார் பிடிக்கிறா, எந்த பக்கம் போகிறாரு, இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டுபிடிக்க வேண்டிய உங்களுடைய வேலை. இது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சரியா? இதை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா நேரடியாக வாங்க, நேரடியாக பேசுங்க. நம்ம வந்து நேரடியாக பயணிப்போம். உங்களுக்கு என்ன வசதிகள் வேணாலும் சொல்லுங்கள், நம்ம செய்து தருவோம், ரெடியாக இருக்கும். சரியா? வெளியே இருக்கக்கூடியவங்களுக்கு வர முடியல, உங்களுக்கு தங்க இடம் இல்லைன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கு நீங்கள் தயங்க வேண்டாம். அதுக்கான ஏற்பாடு நம்ம பண்ணப்படும். சரியா? அதுக்காக எதுவுமே கிடையாது. நீங்கள் வாங்க, வந்து கற்றுக்குங்க. உங்களுக்கு இது வரைக்கும் பார்த்த இதை விட இது இன்னும் இது வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் நேரடி ஃபைட்டு எப்படி இருக்குமோ அதுதான் அந்த ஃபைட்டை நான் ஒரிஜினாலிட்டி நான் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. என் பசங்கள்லாம் கையெல்லாம் வலிக்க முறிய இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.